ஒரு ஊர்ல சிவா கணேஷ் என்ற இரண்டு பேர் இருந்தார்களாம். அவர்கள் இருவரும் நண்பர்களாக இருந்தார்களாம். அவர்கள் இரண்டு பேரும் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டு இருந்தார்களாம். இருவரும் பணக்கார வீட்டு பிள்ளைகளாக இருந்தார்களாம். பத்தாம் வகுப்பு முடிந்ததும் பதினொன்றாம் வகுப்பில் இரண்டு பேரும் ஒரே குரூப் எடுத்து ஒரே வகுப்பறையில் நண்பர்களாகவே படித்தார்களாம். இதேபோல் கல்லூரி சேரும்போதும் இருவரும் ஒரே கோர்ஸ் எடுத்து படித்தார்களாம். இந்த இருவரும் கல்லூரி படிப்பு முடிந்ததும் பிரிய வேண்டி வந்ததாம். ஏனெனில் இருவரும் அவரவர் அப்பாவின் பிசினஸை கவனிக்க வேண்டி வந்ததாம். சிவாவின் அப்பா கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனி வைத்திருந்தாராம். கணேசின் அப்பா கார் கம்பெனி வைத்திருந்தாராம். நண்பர்கள் இருவரும் அவரவர் கம்பெனியை கவனிக்கச் சென்றதால் நேரில் சந்திக்க முடியாமல் போனதாம். இருவரும் ஒரு பிசினஸ் மீட்டிங்கின் போது சந்தித்தார்களாம். நாம் இருவரும் சந்திக்காமலே போனால் நம் ஃப்ரெண்ட்ஷிப் நாளடைவில் இல்லாமலே போய்விடும், அதற்கு என்ன செய்யலாம் என யோசித்தார்களாம். அப்போது இருவரும் மதிய உணவு சாப்பிட அவ்வூரிலேயே பெரிய ஹோட்டலுக்கு தினமும் சென்று சாப்பிடும் போதாவது நாம் சேர்ந்து இருக்கலாம் என முடிவெடுத்தார்களாம். அதன்படியே அடுத்த நாள் முதல் சிவா கணேஷ் இருவரும் ஹோட்டலில் சந்தித்தார்களாம். சாப்பிடும்போது அவரவர் வீடு மற்றும் கம்பெனியில் நடந்த விஷயங்களை பேசிக்கொண்டே சாப்பிடுவார்களாம். சில நேரம் அவர்கள் பள்ளி கல்லூரியில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களையும் பேசி சிரிப்பார்களாம். இவ்வாறே சிவா கணேஷ் இருவரும் லஞ்சுக்கு அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டே அரட்டை அடிப்பது வழக்கமாகி விட்டதாம். அப்போது அந்த ஹோட்டலில் சர்வராக இளம் வாலிபர் ஒருவர் வேலைக்கு சேர்ந்தானாம். அவன் சிவா கணேஷ் இருவருக்கும் சப்ளை செய்வது வழக்கமானதாம். அந்த புதிய இளம் சப்ளையர் சிவா கணேஷ் இருவரின் விருப்ப உணவுகளை சில நாட்களிலேயே அறிந்து கொண்டானாம். அவர்களின் விருப்பத்தை குறிப்பின் மூலமே சப்ளை செய்ய ஆரம்பித்தானாம். அதனால் சிவா கணேஷ் இருவருக்கும் புதிய சப்ளையரை மிகவும் பிடித்து போனதாம். சிவா கணேஷ் இருவரும் அந்த புதிய வாலிபரை வைத்து ஃபன் பண்ண எண்ணினார்களாம். அதனால் அவன் சப்ளை பண்ண வரும்போது டேபிள் மீது ஒரு நூறு ரூபாய் நோட்டையும் ஐநூறு ரூபாய் நோட்டையும் வைத்து, இந்தாப்பா, இது ரெண்டுல எது பெரியது, அதை நீ எடுத்துக்கலாம் என்றார்களாம். அவன் நூறு ரூபாய் நோட்டை எடுக்கவே இருவரும் அந்த சப்ளையரை கேலி பேசி சிரித்தார்களாம். அந்த சப்ளையர் அந்த நூறு ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு சென்றதும், இவனுக்கெல்லாம் படிப்பறிவு எங்கே இருக்கப் போகிறது, ஐநூறு ரூபாய் தான் பெரியது என்பது கூட தெரியவில்லை என சிரித்துக்கொண்டே சென்றார்களாம்.
பின் தினமும் இதேபோல் சிவா கணேஷ் இருவரும் சாப்பிட வரும்போது அந்த இளைஞர் அவர்களுக்கு விருப்பமானவற்றை பரிமாறுவது, அவர்கள் முன்பு போலவே நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டை வைத்து எது பெரியதோ அதை எடுத்துக்கொள்ளலாம் என்றதும், அப்போதும் அந்த இளம் சப்ளையர் நூறு ரூபாய் பெரியது என எடுத்துக்கொள்வதும், சிவா கணேஷ் இருவரும் அவனை கேலி பேசி சிரிப்பதும் வழக்கமாகி விட்டதாம். இப்படியே நான்கு மாதங்கள் சென்றதாம். ஒரு நாள் அந்த ஹோட்டலில் பிசினஸ் மீட்டிங்கிற்காக தங்கியிருந்த ஒருவர் மதியம் சாப்பிட வரும்போது சிவா கணேஷ் இருவரும் அந்த இளம் சப்ளையரை கேலி பேசி சிரிப்பதை பார்த்தாராம். அடுத்த நாளும் அவர்கள் இதே போல் கேலி பேசி சிரிப்பதை பார்த்தவர் சிவா கணேஷ் இருவரும் சென்ற பின் அந்த சப்ளையரை அழைத்து, ஏனப்பா படித்தவன் போல் இருக்கிறாய், நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இரண்டில் எது பெரியது என்று கூட தெரியாதா என வருத்தத்துடன் கேட்டாராம் ஹோட்டலில் தங்கியிருந்த பிசினஸ்மேன். அதற்கு அந்த இளம் சப்ளையர், சார், நான் பிஏ வரை படித்து இருக்கிறேன். எனக்கு நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இரண்டில் எது பெரியது என நன்றாக தெரியும். நான் வேலைக்கு சேர்ந்த புதிதில் வேறொரு சப்ளையரிடம் இந்த இருவரும் நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இரண்டில் எது பெரியது என்று கேட்டனர். அவர் ஐநூறு ரூபாய் பெரியது என்றதற்கு, நீ அவ்வளவு புத்திசாலியா என இரண்டு நோட்டையும் அவர்களே எடுத்துக்கொண்டு அந்த சப்ளையரையும் திட்டினார்கள். மறுநாள் என்னிடம் அதே கேள்வியை கேட்டபோது நூறு ரூபாய் தான் பெரியது என எடுத்துக்கொண்டேன். என்னை முட்டாள் என அவர்கள் கேலி பேசி சிரித்துவிட்டு தினமும் இதே போல் நூறு ரூபாய் பெரியதா ஐநூறு ரூபாய் பெரியதா என கேட்டு நான் நூறு ரூபாய் பெரியது என்று கூற அவர்கள் கேலி பேசி சிரித்தார்கள். அவர்களை பொறுத்தவரை நான் முட்டாளாக இருப்பது அவர்களுக்கு சந்தோஷம். நான் புத்திசாலி என்று காட்டியிருந்தால் எனக்கு தினமும் வரும் நூறு ரூபாய் நின்றிருக்கும். எனக்கு இந்த நான்கு மாதத்தில் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் ரூபாய் கிடைத்துவிட்டது. இப்ப சொல்லுங்க சார், நான் புத்திசாலியா முட்டாளா என கேட்டானாம் அந்த இளைஞன். ஹோட்டலில் தங்கிய பிசினஸ்மேன் பேசாமல் இருக்க, சார், நாம் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டிய இடத்தில்தான் காட்ட வேண்டும். நாம் புத்திசாலியாக இருக்கக்கூடாது என எண்ணுபவரிடம் நம் புத்திசாலித்தனத்தை காட்டினால் நமக்கு கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்காமலே போய்விடும் என்று கூறினானாம் அந்த இளைஞன். இப்போது அந்த ஹோட்டலில் தங்கியிருந்த பிசினஸ்மேன் மலைத்து போனாராம். நாமளும் நம்ம வாழ்க்கையில புத்திசாலித்தனத்தை காட்டி பெருமையடைய வேண்டிய இடத்தில் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டும். நம்மை சுற்றியுள்ளவர்கள் நாம் புத்திசாலியாய் இருக்கக்கூடாது என எண்ணும்போது அவர்கள்ட்ட நம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதால் பயன் இல்லைங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு எல்லாம் தனித்தனியா பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.